ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டிற்கான விவசாய மின் இணைப்பு குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக இலவசமாக மின்சாரத்தினை நீர்ப்பாசன வசதிக்காக வழங்கிட்டு இருக்காங்க. அந்த மின்சாரமானது 24 மணி நேரம் மும்முனை மின்சாரமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மின்சாரம் முற்றிலும் இலவசம், சுயநிதி மற்றும் தட்கல் பிரிவுகளில் வழங்கினாங்க. கடந்த டிசம்பர் மாதம் தான் தட்கல் பிரிவுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டேட் டிசம்பர் 31 வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த 2026ஆம் ஆண்டிற்கு வழங்க வேண்டிய 50,000 புதிய கனெக்ஷன்கள் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல்லையே வர இருக்கிறதுனால இதற்கான மின் இணைப்பு வழங்குவதற்கான பணிகள் வந்து முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு இந்த ஆண்டிற்கான கனெக்ஷனை முன்கூட்டியே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இலவச மின்சாரத்துக்காக விண்ணப்பித்து காத்திருப்பவர்களுக்கு இந்த ஆண்டிற்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.